சினிமாவில் முயற்சி பண்ண ஆரம்பத்துலேருந்தே எனக்கு வந்து எல்லா ஆல்மோஸ்ட் ஒரு 80% ஆஃப் the people நீங்கள் சினிமாவுக்கு தகுதி இல்லை, நீங்கள் சினிமாவில் செட் ஆக மாட்டீங்க, நீங்கள் ஹீரோயின் மெட்டீரியல் இல்லை, நீங்கள் கேரக்டர் ஆர்டிஸ்ட் கூட தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி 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 அது ஏன் நம்மளை சொல்கிறாங்க, நம்ம ஏன் அதை ப்ரூவ் பண்ணி காட்டக்கூடாது அப்படின்ற ஒரு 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 ஈகோயிஸ்டிக்கான ஒரு விஷயம் தான் எனக்குள்ளே இருக்கிறது. ஸோ அதுதான் வந்து I think it's brought me here நான் நினைக்கிறேன்.
உங்க படங்கள்லாம் பார்க்கும்போது அதாவது ரொம்ப கஷ்டமான படங்களா நீங்க சூஸ் பண்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்களா தானா தேடி போறீங்களா இல்ல தானா தேடி வருதா?
இங்கே எதுவுமே கஷ்டம்னு ஒன்றுமே இல்லை சார், எல்லாமே நான் இஷ்டப்பட்டு தான் பண்ணேன்.
ஆ ஏய்
எதுவுமே கஷ்டம் இல்லை.
ஆ
லைஃப்ல வந்து யாரு நம்ம நினைக்கவே கூடாது, எதுவுமே nothing is impossible in life. எனக்கு கார் ஓட்டவே தெரியாது.
சீரியஸாவா?
சினிமா ஆஃபீஸ்க்குலாம் போகும்போது என் அண்ணன் தான் என்னை கூப்பிட்டு போவார். கூப்பிட்டு போகும்போது ஒரு நாள் எனக்கும் என் அண்ணனுக்கும் பயங்கர சண்டை. ஸோ he was like, ஏ போடி எனக்கு வேலை இருக்குது, என்னால் வர முடியாதுன்னு சொல்லிட்டு 2-3 வாட்டி பண்ணிட்டான். நான் கார் ஓட்டுறவங்க பக்கத்தில் உட்காரத்துக்கே பயப்படுவேன். ஃப்ரண்ட் சீட்டில் உட்காரவே மாட்டேன் நான், பேக் சீட்டில் தான். ஏய் பார்த்து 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 ஏன்னு சொல்லி, ஏய் உன்னை வச்சுலாம் கார் ஒரு கொலை கூட பண்ண முடியாதுன்ற மாதிரி ரொம்ப கஷ்டம் என்னை வச்சு. அன்னைக்கு டிசைட் பண்ணேன், மவனை உன்னெல்லாம் நம் பாரு, உன் இனிமே உன்னை நான் கேட்டேன்னா பாரு அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து ஒரு டிரைவிங் ஸ்கூலில் போயிட்டு ஒரு கார் டிரைவ் கற்றுக்கிட்டேன். அப்போ எனக்கு வந்து டிரைவிங் டீச்சர் எப்படின்னா, அவர் சூப்பர் ஃபன்னியாக சொல்லி கொடுப்பாரு. மா கடுகளவுக்கு ஆக்சிலேட்டர், மிளகளவுக்கு கிளச்.
இவர் என்ன சமையல் சொல்லி தராரா இல்ல வண்டி ஓட்ட சொல்லி தராரா?
எது கடுகளவுக்கு ஆக்சிலேட்டர், கடு என்னடா இது வித்தியாசமா, பட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. காசு சேர்த்து வச்சு அந்த டவுன் பேமெண்ட் ஒரு 3 லட்சம் ரூபாய் கட்டி ஃபஸ்ட்டு நான் வாங்கினது i10 வண்டி. அதுக்கப்புறம் நோ ஸ்டாப்பிங். டிரைவிங்னா அப்படி பயங்கர ஒரு பேஷன் ஆயிடுச்சு.
இல்ல?
ரொம்ப லவ் பண்ணி பண்ணுறது, என்ஜாய், அதான் எல்லாமே என்ஜாய் பண்ணி பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், எதுவுமே கஷ்டம்னு தெரியாது ஆக்சுவலாக.